நிறுத்தாதே மோடி அவர்களே, ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே என்று சொல்லி என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக, தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய சார்பாக என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது கூட்டணிக்கு புதிய வரவு எஸ்டிபிஐ கட்சியினுடைய அன்பு சகோதரர் ரஃபீக் அவர்கள்.
பாசிச பாஜக அரசுக்கு இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள், அடுத்ததாக மகாத்மா காந்தி அவர்கள். அம்பேத்கர் இயற்றிய அரசியல் அமைப்பு சட்டத்தை இல்லாமல் ஆக்குவதற்கு அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்தியானுடைய இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு முக்கிய காரணகர்த்தாக இருந்த மகாத்மா காந்தியும் அவர்களுக்கு இன்றைக்கு இறந்த பிறகும் அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி அவர்களை பேரை அவர்கள் நீக்கி வேறு பேரை சூட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு பாஜக கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத திட்டங்களை எதிர்த்து வீரமிக்க ஒரு போராட்டத்தை இந்தியாவில் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், இந்த பாஜக அரசு யாரை பார்த்து இன்றைக்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியை அறிமுகப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கண்டுத்தான் இன்றைக்கு பாஜக அலறி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மக்கள் திட்டங்களை இன்றைக்கு தமிழக அரசு தீட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் விரோத திட்டங்களை இன்றைக்கு பாஜக அரசு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். திமுக அரசின் நலத்திட்டங்கள் என்பது, திமுக அரசின் நலத்திட்டங்கள் என்பது நாம் போட்டிருக்கக்கூடிய தூய்மையான வெள்ளை சட்டை போன்றது. எந்த விதமான கரும்புள்ளிகளும் இல்லாத தூய வெள்ளை சட்டை ஆட்சி தான் இன்றைக்கு திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில கரும்புள்ளிகள், அந்த தூசுகளை தான் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் பெருசாக காட்டி இன்றைக்கு மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற கட்சிகள் அனைவரும் நாம் திமுக அரசின் நலத்திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும். அத்தனையும் தூய்மையான திட்டங்கள். எப்படி 100 நாள் வேலை திட்டமோ அதுபோல 100க்கு 100 திட்டங்களை இன்றைக்கு தமிழக அரசு தீட்டி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் விடைபெற ஆசைப்படுகிறேன்.
இன்னைக்கு கடந்த காலங்கள்ல பேப்பர்ல பாத்தீங்கன்னா மாமியார் மருமகள் சண்டை எல்லாம் இருக்கும். ஆனா நீங்க சமீபத்துல பேப்பர்ல பாத்தீங்கன்னு சொன்னா மாமியார் மருமகள் சண்டையே இல்லாம இருக்கும். அது என்ன காரணம் தெரியுமா? வீட்டுல இருந்து மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுட்டு அந்த சண்டை எது வரைக்கும் என்று சொன்னால் பேருந்து நிலையம் வரும் வரைதான். பேருந்து நிலையத்துல மாமியாரும் மருமகளும் நிப்பாங்க. நம்ம தமிழக அரசின் உன்னதமான திட்டமான மகளிர் விடியல் பேருந்து வரும். மாமியார் முன் படிக்கட்டு வழியா ஏறுவாங்க, மருமகள் பின் படிக்கட்டு வழியா ஏறுவாங்க. ரெண்டு பேரும் ஒரு சீட்ல உட்கார்ந்து ஆனந்தமா பேசிட்டு போகக்கூடிய காட்சி இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக அரசுடைய திட்டங்களில் ஒன்று. இது போல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதை மக்கள் மன்றத்தில்
போட்டு சொல்லிடுறியா? பேசுறீங்க. மாநில எங்க இருக்காப்புல? மாநில மகளிரினுடைய துணை செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழக செயலர் வழக்கறிஞர் அங்கயற்கண்ணி அவர்கள்.
இந்த கண்டனத்திற்கு தலைமையேற்றுள்ள மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த கண்டன உரை ஆற்றிய அனைத்து கட்சி கூட்டத்துடைய தலைவர்களே, இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து கட்சிய ஒன்றிய கழக மாவட்ட கழக நிர்வாகிகளே மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு இங்கு நம்முடைய
கொஞ்சம் வழி விடுங்க.
ஏம்பா எப்பா டிரைவர் தம்பி, கொஞ்ச நேரம் நிக்க மாட்டியா நீ?
இந்த கூட்டத்திற்கு கூட்டமே என்னவென்றால், நாமெல்லாம் 100 நாள் வேலையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வேலையே
அப்ப அண்ணாமலையார் லாரி ஏன் பேரை வச்சு கேட்டு குடிச்சோராக்குறீங்க? நிறுத்தியா கொஞ்ச நேரம் அந்த.
உங்கள் வயிற்றை அடிக்கின்ற மோடி அரசாங்கத்தை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதையெல்லாம் தெரிந்து கொண்டு மக்களே, நீங்கள் வருகின்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களித்தால்தான் உங்களுக்கு இந்த 100 நாள் வேலையும் நிறுத்த.